ஸ்ரீ குருப்பியோ நமக. சீரடி சாய்பாபா சத் சரிதம் பார்ட் டூ. ராதாபாய் போலவே புரந்தரே என்பவரும் ஒரு தடவை உண்ணாவிரதம் இருந்து காரியத்தை சாதித்து கொண்டார். அவர் மும்பையிலிருந்து அழகிய மலர் செடிகளை ஷீரடிக்கு எடுத்து வந்தார். துவாரகாமாயி மசூதியை சுற்றி அவற்றை நட்டு வளர்க்க ஆசைப்பட்டார். ஆனால் சாய்பாபா அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. சாய்பாபா அனுமதி கொடுக்காததால் வேதனையடைந்த புரந்தரே தண்ணீர் கூட குடிக்காமல் உண்ணாவிரதம் இருந்தார். மூன்று நாட்களை கடந்தும் அவர் உண்ணாவிரதத்தை கைவிடவில்லை. அவரது மன உறுதியை கண்ட சாய்பாபா, சரி, போய் செடிகளை நடுங்கள் என்று அனுமதி கொடுத்தார். ஆனால் அதற்குள் அந்த பூச்செடிகள் காய்ந்து சருகாகி விட்டன. அவற்றை நட்டால் துளிர்க்குமா என்று சந்தேகப்பட்டார். அப்போது சாய்பாபா அவரிடம், முதலில் செடிகளை நட்டு தண்ணீர் ஊற்றுங்கள், அவை வளரும் என்று உறுதி கூறினார். சாய்பாபா சொன்னபடி இரண்டாவது நாளே அந்த பூச்செடிகள் துளிர்த்தன. பசுமையாக மாறிய பூச்செடிகள் மசூதியை சுற்றிலும் நந்தவனமாக பூத்து குலுங்கின. தண்ணீரில் விளக்கேற்றிய சாய்நாதர். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் மசூதியில் தீபம் ஏற்றுவது சாய்பாபாவின் வழக்கம். அதற்காக தினமும் அவர் கடைத்தெருவுக்கு சென்று வியாபாரிகளிடம் எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றுவார். சில நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் கடைக்காரர்கள் அனைவரும் ஒன்று கூடி, இனி சாய்பாபாவிற்கு யாரும் எண்ணெய் கொடுக்கக்கூடாது என்று முடிவெடுத்தனர். சாய்பாபாவுக்கு கொடுக்கும் எண்ணெய்க்கு காசு வராது என்பதால் தான் அந்த முடிவுக்கு வந்தனர். வழக்கம்போல் சாய்பாபா எண்ணெய் கேட்டு வந்தார். அவர்களோ எண்ணெய் இல்லை என்று தீர்க்கமாக தெரிவித்து விட்டனர். எண்ணெய் இருந்தது, ஆனால் கொடுக்கும் எண்ணம் இல்லை. இதனால் சாய்பாபா கோபமோ குழப்பமோ அடையவில்லை. இதை அறிந்த மகானான சாய்பாபா அவர்களுக்கு ஞானம் வழங்க விரும்பினார். காலி தகர டப்பாவுடன் மசூதிக்கு திரும்பினார். எண்ணெய் தர மறுத்த வணிகர்களுக்கு ஏதோ நடக்கப் போகிறது என்ற உணர்வு ஏற்பட்டது. வியாபாரத்தை விட்டுவிட்டு மசூதிக்கு போய் அங்கு நடப்பவற்றை கவனிக்கத் தொடங்கினர். அனைத்தும் அறிந்த சாய்நாதர் எதுவும் பேசாமல் தன் மசூதிக்கு சென்றார். அவர் என்ன செய்கிறார் என்பதை காண எண்ணெய் வியாபாரிகள் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். சாய்பாபா எண்ணெய் இல்லாத விளக்குகளில் காய்ந்து போன திரிகளை நிதானமாக இட்டார். சாய்பாபா என்ன செய்யப் போகிறார் என்று வணிகர்கள் யோசித்தனர். விளக்கு எரிக்க எண்ணெய் கொஞ்சம் கூட இல்லை. திரிகளும் காய்ந்திருந்தன. இதை பற்றியெல்லாம் சாய்பாபா சிறிதும் கவலைப்படவில்லை. தகர டப்பாவின் உள்ளே சில துளிகள் எண்ணெய் மட்டுமே ஒட்டி கொண்டிருந்தது. அதில் தண்ணீரை ஊற்றி கலக்கி அதை அனைத்து விளக்குகளிலும் நிரப்பினார். திரிகளை கொளுத்தினார். விளக்குகள் உயிர் பெற்று வெளிச்சத்தை வீசின.
இதை கண்ட வியாபாரிகள் அவரின் பாதத்தில் வீழ்ந்து வணங்கினர். பின்னர் சாய்பாபா அவர்களுக்கு ஞானம் வழங்கி ஆசி வழங்கினார். மேலும் என்றும் எவரிடமும் பொய் சொல்லக்கூடாது எனவும் எப்போதும் பொருளாசை இருக்கக்கூடாது எனவும் கூறினார். இறைவனின் தூதராக கருதப்படும் சாய்பாபா இன்றும் தன்னை வழிபடுகிறவர்களுக்கு அருள் புரிகிறார். தன்னை வெறுப்பவர்களையும் அவர் வெறுத்ததில்லை. அப்படி தன்னை இகழ்ந்த ஒருவரை தனது பக்தனாக மாற்றிக்கொண்டார். அது பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்ட் த்ரீ தொடரும்.